இன்னொரு தடவை இப்படி பண்ணினா வெளுத்து விடுவாண்டி.
எதுக்கு ஓனரை திட்டுற?
எங்க அம்மா மூஞ்சில அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சிட்டாடா.
எதுக்குடி?
அவங்க தான் மூஞ்சி சுருக்கம் சுருக்கமா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சேன். அது தப்பா?
தப்பே இல்லடி. செம்மறியாட்டுக்கு சேலை கட்டி தாலிய கட்டினா பாரு ஓனர், அதாண்டி தப்பு.
சித்தி, ஒரு பூவை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க, அது என்ன பூ?
பயப்படுவாங்களா? தெரியலடி.
பாம்பு.
அன்பே இருவரும் பொடி நடையாக அமெரிக்காவை வலம் வருவோம்.
இப்ப அமெரிக்கா போய் பாரேன், ட்ரம்ப் வெளுத்து விடுவாரு.
கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா?
முதல்ல அவ கறி ஆகாம பாத்துக்க.
போட்டுக்கையா.
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே.
இதெல்லாம் ஒரு குரலு. செய்.
உன் பொண்டாட்டி குரலை விட என் குரல் நல்லா தான்டா இருக்கு.
என்ன பத்தி எதுக்குடி பேசுற?
நீ ஏன்டி கிறுக்கி மாதிரி சிரிச்சிட்டு இருக்க?
யாருடி கிறுக்கி?
நீ தாண்டி. அதனாலதான் உன் புருஷன் உன்னை பத்தி பாடவே மாட்டான்.
நேத்து சாமி தலையில உள்ள கிரீடத்தை திருடுனியா?
நான் திருடல சித்தப்பா, சும்மா எடுத்து பார்த்தேன்.
அதான் ஏன்?
நான் நல்லா படிச்சா சாமிக்கு மொட்டை போடுறேன்னு எங்க அப்பா வேண்டிக்கிட்டாரு.
அம்மா, சாமிக்கே மொட்டை போட பாக்குறியா? உன்னதான் குட்டையில முக்கி பட்டைய போட்டு தென்னை மட்டையால அடிக்கிறேன்டி. பைத்தியக்காரி. அடியே, மாங்கா மடைச்சு தனியா மாட்டிக்கிட்டா கலாய்க்கலாமா? ஓகேடா. ஓனர் அண்ணமோல உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா?
நான் வேலையா இருக்கேன்டா.
ஆமா, உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் ஒரு வேலை கூந்தான்.
சரி கேளுங்க.
ஐநூறு ரூபா புடவையோட விலை எவ்வளவுன்னு கரெக்டா சொல்லுடி. <laughs> முட்டாள் முட்டாள்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
எவ்வளவு?
அந்த புடவையை எங்க சித்தி வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட காட்டும் போது ஐயாயிரம் ரூபாய், எங்க சித்தப்பா கிட்ட காட்டும் போது இருநூறு ரூபா.
அவ மாங்கா மடைச்சில்லடா, நீதான். சாரிடி, இன்னைக்கு மண்ணு முட்டு முழிச்சுக்கிச்சு.
சித்தி, என் தம்பி வீட்டு சாவியை முழுங்கிவிட்டான்.
என்ன சொல்ற? அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, பூட்டை உடச்சுட்டு தான் சித்தி வீட்டுள்ளேயே போனோம்.
தட்டி கெட்டவள, உன் தம்பிக்கு என்னடி ஆச்சு?
அவனை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் சாவி எடுத்தாச்சு. எங்க அப்பா தான் இன்னும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
நீ ஆறுதல் சொல்ல வேண்டியதானே?
சொன்னேன்டா, ஃபீல் பண்ணாதப்பா, இன்னொரு பூட்டு வாங்கிக்கலான்னு.
இந்த புத்தி கெட்டவள கொத்தி தூக்குடி. தோ போறேன்டா, நில்லுடி.
அக்கா, நாளைக்கு எங்க வீட்டுல கெடா வெட்டுறோம்.
கண்டிப்பா வரேன்பா.
நான் உங்களை கூப்பிட வரல,
<laughs> இந்த அசிங்கம் தேவையாடி?
காவு கொடுக்க ஒரு சேவல் வாங்க வந்தேன்.
நானாதான் அசிங்க தான் பட்டேன், நீ அறுபட போற.
நான் தெரியாம தான் கேக்குறேன், கெடா வெட்டுக்கு ஏன்டா சேவலா இருக்கிறீங்க?
தெரியல, எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க.
ஐயோ, இவனோ லாஜிக்கே புரியலையே.
எத்தனை கெடாப்பா வெட்டுறீங்க? என்னப்பா யோசிக்கிற?
கெடா வெட்ட காசு இல்லக்கா, சேவலை மட்டும்தான் வெட்ட போறோம்.
அறிவு கெட்டவன, அதுக்கேண்டா கெடா வெட்டுன்னு சொல்லிட்டு திரியிற?
மாமா வத்த குழம்பு வச்சுட்டா வா சாப்பிடலாம்.
என்னடி சொல்ற? அஞ்சு நிமிஷத்துல எப்படி வத்த குழம்பு வச்ச?
யோ, காலையில வச்ச குழம்பு சூடு காட்டி வத்த வச்சேன், அதானே வத்த குழம்பு.
இவளெல்லாம் அடுப்புல வச்சு பத்த வைடா, அப்பயாவது பட்டு திருந்தட்டும்.